உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் sivakarthikeyan அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஷ் டைரக்ஷனில் sk thirteen அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவர்கள் பேர பார்க்குறாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். வேலைக்காரன் படத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேர் காம்போ இந்த படத்தில் செகண்ட் டைம் பேரப் ஆயிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த படத்துக்கான டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜித்து ஜில்லாடி அப்படின்னு டைட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி இப்போ இந்த படத்துக்கான டைட்டில் குறித்து சில அப்டேட்ஸ் வந்திருக்குங்க. இந்த படத்துக்கான டைட்டில் பார்த்தீங்கன்னா Mr. LOCAL அப்படின்னு தான் இந்த படத்துக்கான டைட்டில் இருக்கும் அப்படின்னு க்ளோஸ் சோர்ஸ் மூலமாக தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் பண்ணுறதாக இந்த படக்குழுவினர் பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காமெடி க்ரூவே இருக்காங்க. நம்ம ரோபோ சங்கர், தம்பிராமையா, சதீஷ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நடிகை ராதிகா சரத்குமாரும் இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் கேஸ்ட் அண்ட் குரூ அடிஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சென்சேஷன் ஹரிஜா பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஆட் ஆயிருக்காங்க. ஸோ ஹரிஜா இந்த படத்தில் சிவகார்த்திகேயனோட சிஸ்டராக நடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸாம் கிடைச்சிருக்குங்க. சரி, இந்த நியூஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் நம்ம sk thirteen, அதாவது இந்த படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா Mr. LOCAL அப்படின்னு வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.